Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
அப்போ அந்த 6 காவலர்களுக்கு இவனை அடிக்கிறமே, இவன் உயிர் விட போறானே, இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கூட கொஞ்சம் இறக்கம் இல்லையா? இன்னைக்கு அந்த குடும்பம் கதறுது, எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் பிள்ளைய நாங்கள் இழந்துட்டோமே. அப்போ அந்த 6 காவலர்கள் ஏன் இந்த அளவுக்கு இவனை அடித்து உயிர் போகிற அளவுக்கு செய்யும்போது இன்னைக்கு அந்த தாய் மனசு என்ன பாடுபடும்? அந்த பிள்ளை வாழ்க்கையே அந்த கல்யாணம் பண்ணி ஒரு 7 வருஷத்துல வாழ்க்கையை தொலைச்சிருது. நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவன் வாழ்கிற வாழ்க்கையை அழகு பார்ப்போம்னு அந்த தாய்க்கு எவ்வளவு கற்பனையில் வாழ்ந்திருப்பா. ஆனால் எங்கள் பையனுக்கு நேர்ந்த இதுக்கு தான் நாங்கள் நீதி கேட்குறோம். உங்களை நாங்கள் பகையம் நினைக்கல, எது எங்கள் பையனுக்கு, எங்கள் பையனோட இறப்புக்கு நாங்கள் நீதி கேட்குறோம். இதில் எங்கள் மேலே எந்த கோபமும் நீங்கள் ஒன்றும் பட வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் சைடு யோசித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு பையனுக்கு இந்த மாதிரி ஒரு காவலர்கள் அடித்து துன்புறுத்தியிருந்தால் இந்த ஒன்றியத்தில் என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாயிருக்கும், எவ்வளவு இது ஆயிருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் பையனை இழந்துட்டோம். எங்களுக்கு தேவை அந்த காவலர்கள் மீது நடவடிக்கை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயா இருக்கிற வரைய இன்னைக்கு ஐயா இருக்கிறப்ப இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருந்தா இந்நேரம் ஐயா இங்கே வந்து நின்றுப்பாங்க. இந்த வீட்டுக்கு நான் இருக்கேன், யார் என்ன செஞ்சது, என் கையில் இருக்க துறையில் நடந்திருந்தாலும் நான் நின்று இதுக்கு சரியான உங்களுக்கு தீர்வு வாங்கி தரேன்னு நின்றுப்பாங்க. ஆனால் இதுவரை ஐயா முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் இதுவரை இந்த குடும்பத்துக்கு நேரடியாக வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கல. ஆனால் ஃபோன் மூலமாக பேசினாங்க. ஒரு ஃபோன் மூலமாக பேசுகிற விஷயம் வந்து இந்த விஷயம் கிடையாது. ஒரு தாய் தன் மகனை வாழ வேண்டிய வயசில் இழந்து நிற்கிறேன். அஜித் குமார் விஷயத்தில் எத்தனை பேர் இதில் சம்மந்தப்பட்டு ஒரு அநீதிக்கு துணை போனார்களோ அத்தனை பேர்த்து மேலேயும் நடவடிக்கை எடுத்து துணை முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டாக நின்று அஜித்குமார் இறப்புக்கு நீதி வேண்டும். அஜித்குமார் வந்து எங்கள் அம்மாவோட தம்பி மையன். ஒரு சராசரி ஒரு இளைஞனாக தான் வளர்ந்தான். அவன் பின்னணியில் வந்து அவனோ எந்த இதுவரையும் எந்த குற்ற செயலையும் ஈடுபட்டதும் கிடையாது. அவங்க அப்பா வந்து இவன் பிறந்து ஒரு 3, 5 வயசு 6 வயசு இருக்கையில், ரெண்டாவது தம்பி 9 மாதம் வகுத்தில் இருக்கையிலே அவங்க அப்பா மரம் ஏறினார். அதில் வந்து மரம் ஏறி வரும்போது ஹார்ட் அட்டாக்கில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் சோழவந்தான்லேருந்து அவங்க அம்மா வந்து, அவங்க அம்மா பிறந்த ஊர் மடப்புரம், அவங்க அப்பா பிறந்த ஊர் சோழவந்தான். அப்போ அவங்க அம்மா வந்து 2 பையங்களையும் கையில் இந்த பொண்ணு மாதமாக கர்ப்பமாக இருந்ததோட அஜித்குமாரை கூட்டிகிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு இங்கே மடப்புரம் வந்துட்டாங்க. அதுலேருந்து சிங்கிள் மதராகத்தான் வந்து அவங்க அந்த 2 பையங்களையும் கஷ்டப்பட்டு கிடுகு பின்னி அவங்க அப்பா இருக்கிறப்ப அவர் கொஞ்சம் குடும்பத்தை உதவி பண்ணி இந்த பையங்களை அப்படியே ஆளாக்கிட்டாங்க.
இப்போ இந்த ஒரு தற்காலிக வேலையாக ஓடிக்கிட்டே இருப்பான். டவரில் வேலைக்கு போகிறேன் மாமான்னுவான், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னா நான் கூட சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தேன். டேய் நிரந்தரமாக ஒரு வேலையை பாரியா, கல்யாண வயசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ மாமா நான் இந்த கோயிலில் இந்த மாதிரி சொல்கிறாங்க மாமா வேலைக்கு போகிறேன் அப்படின்னா, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் பெரியப்பா பையன் எல்லாருமே பழனியில் இருக்காங்க. அப்போ அவங்க அண்ணனுக்கு கூட அவன் மெசேஜ் போடுறான், அண்ணே நான் கோயிலில் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டேன், தற்காலிக காவலராக சேர்ந்துட்டேனே அப்படின்னு சொல்லி பதிவு போடுறான். வாய்ஸ் மெசேஜ் போட்டு அனுப்புகிறான். அவன் எனக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா இவங்க பெரியப்பா பையன் வந்து என்னுடைய சொந்த அக்கா பையன், அவங்க மாமா எனக்கு ரெண்டாவது மூத்த தாய் மாமே, ரெண்டாவது தாய் மாமே. அப்படி கொடுக்குறோம். அப்படி தான் இருந்தான். அவன் ஜாலியாக இருப்பான். அதாவது எந்த இவனோட பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ரிச்சான பேக்ரவுண்டோ இல்லை கிரிமினல் பேக்ரவுண்டோ அதெல்லாம் கிடையாது. ஒரு சராசரி தென்னை மரம் ஏறி அவங்க அப்பா இறந்துறாரு. அதுக்கப்புறம் கூலி வேலை பார்த்து அவங்க அம்மா 2 பிள்ளைங்களும் வளர்த்துச்சு, சிங்கிள் மதராக. இப்போ இந்த 2 மாதத்தில் இவன் வேலைக்கு போயில கூட நான் இடையில வந்து கூட இவனை சொன்னேன், மாப்பிள்ளை இது கோயில் வேலை வாட்ச்மேன் வேலை பார்த்து என்னையா நீ செய்ய போகிற, வேறு வேலைக்கு சென்னைக்கு சொல்கிறியா, நீ அங்கே போய் இரு, ஒரு தொழிலை கற்றுக்கிட்டேன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா மனுக்கு தான் வச்சு பேசிட்டு போகிறேன். அப்போ கூட சொல்கிறேன், மாமா அம்மா விட்டுட்டு நம்ம அங்கே போய் என்ன செய்ய போகிறேன், நான் இங்கேயே இருக்கும் மாமா, தம்பி வேலைக்கு போகிறேன், இங்கேயே இருந்தால் தான் அவங்களுக்கு நான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்றேன். சரியா அப்படின்னு சொல்லி தான் விட்டோம். சரி பார்த்துக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டோம். அப்போ வெள்ளிக்கிழமை எப்பயுமே மடப்புரம் பத்திரகாளி கோயில் வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அப்போ தற்காலிக வாட்ச்மேன்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை காரில் வர்றவங்க நிறையா விஐபி எல்லோரும் வருவாங்க. கோயிலுக்கு வர்றவங்க பூரா காரில், டூ வீலரு, ரெண்டாவது லோக்கல் பஸ்ஸு அந்த வழியாத்தையும் போகும், இங்கே இருக்க லோக்கல் ஜனங்கள் அந்த வழியாத்தையும் போகணும். அப்போ இது என்னென்னா, கார் ஒரு பக்கம் கார் நின்றுச்சுன்னா ஒரு பக்கம் கார் போக முடியாது, ஜனங்கள் கூட்டமாக இருக்கும், கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் கூட்டம் நிறையா இருக்கும். அதனால இந்த பையங்க வாட்ச்மேனாக இருக்கிறவங்க பூராமே வெளியே நின்று இந்த காரை ஒதுக்கி விடுவாங்க. அந்த பக்கம் நில்லுங்க, இந்த பார்க்கில் தோப்புக்குள்ளே போய் நிப்பாட்டு, இந்த பக்கம் போய் அப்படின்னு அந்த இதில் அவங்க அப்படி வெளியே தான் நின்றுருக்கான். அப்படி நிற்கிற டயத்தில் தான் அந்த நிகிதான்றவங்களும் அவங்க அம்மாவும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஒரு 9:30 10 மணி 10:30க்குள்ளே வந்திருக்காங்க. வந்து கோயில் முன்னுக்கு நிப்பாட்டிட்டு, இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு, எங்களுக்கு இது வீல் சேர் வேணும், அப்போ அவைலபிளாக இருக்கா கோயிலில் அப்படின்னோடனே அவங்க சரி இருக்குது மேடம், நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் என்ன நடக்கும்னா, இதுக்கு முன்னுக்க வரைய, அதாவது ஊனமுற்றவர்கள் வீல் சேர் கேட்பாங்க, இவங்க வாட்ச்மேனாக இருக்கவங்க கூப்பிட்டு போய் கோயிலை சுற்றி கொண்டாந்து காமிச்சிட்டு சாமியை கும்பிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வண்டியில் ஏற்றி விடுவாங்க. அப்போ அவங்க வர்ற விஐபி என்ன செய்வாங்க, பிரியப்பட்டு எத்தனை பேர்ப்பா இங்கே வாட்ச்மேனாக இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 4 பேர் இருக்கா, 5 பேர் இருக்கும்னா ஒருத்தவங்க 200 ரூபா கொடுப்பாங்க, வச்சுங்க செலவு எல்லோரும் எடுத்துக்கிங்க, டீ சாப்பிட்டுங்கயான்னு கொடுப்பாங்க. பிரியப்பட்டு கொடுக்குற பணம் அது. 5 பேர் இருக்கீங்களா, இந்த ஒருத்தன் வசதியானவங்க என்ன செய்வாங்க, 500 ரூபாய் கொடுத்து ஆளுக்கு 100 ரூபாய் எடுத்துக்கிங்க, ஏதாச்சும் சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பாடு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது பெருந்தன்மையான விஷயம். அந்த மாதிரி தான் நிகிதா மேடமும் வந்து நிகிதாவும் வந்து வண்டியை நிப்பாட்டி வீல் சேர் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்போ கார் பார்க்கிங் சாவியை கொடுத்து கார் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். இவனுக்கு அஜித்குமாருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது.
அப்போ இவன் வந்து மேடம் எனக்கு கார் ஓட்ட தெரியாது மேடம், அம்மாவை நம்ம நிற்கிறோம் பார்த்துக்கிறோம், நீங்கள் காரை பார்க்கிங் இதுதான் உள்ளே போங்க, கார் பார்க்கிங் பண்ணுவாங்கன்னா, இல்லை யாரையாச்சும் கூப்பிட்டு நிப்பாட்டுப்பான்னு சொல்லி சாவியை கொடுத்துருக்காங்க. கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. திருப்பி வர்றாங்க. ஒரு 45 நிமிஷம் 50 நிமிஷம் கழித்து வந்திருக்காங்க. அப்போ திருப்பி காரை எடுத்தாந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த வீல் சேர் எடுக்கையில் 100 ரூபா கொடுத்துருக்காங்க. மேடம் நாங்கள் 5 பேர் இருக்கோம் மேடம், பார்த்து செய்யுங்க இந்த இதுதான் சொல்லியிருக்கேன். ஏன்டே நீ பேசுவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளேயே அவங்களுக்கும் ஒரு சின்ன நான் யாருன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு அவங்களோட ஒரு இதை வந்து காட்டியிருக்காங்க. அப்போ இவங்க சரி ரைட்டு அப்படின்ட்டு அதோட விட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போயிட்டு ஒரு மணி நேரம் கழித்து 100க்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி எங்கள் அம்மாவை மெடிசன் விஷயத்துக்காக கூப்பிட்டு வந்தேன், கட்டப்பைக்கு துணிக்கு கீழே 10 பவுன் நகையும் 2500 ரூபா பணமும் காணா போச்சுன்னு 100க்கு அடித்து தகவல் கொடுக்குறாங்க. 100க்கு அடித்தோடனே அவங்க என்ன செய்கிறாங்க, லோக்கல் ஸ்டேஷன் திருப்புவனம் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு விசாரணை, அதை யாருன்னு பார்த்து என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க லோக்கலில் வந்து சொல்லி இங்கே அதிகாரிகிட்ட கூப்பிட்டு கோயில் நிர்வாகத்தில் இருக்கவங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மேடம் சண்டை போடையில் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பேர் கண்ணனா, பிளம்பராக இருக்காராம். எனக்கு நான் அவரை பார்த்துருக்கேன்னான்னு எனக்கு தெரியலை. கண்ணன் பிளம்பரான். அவர் வந்து நிகிதா மேடம் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, மேடம் இவங்களை இப்படி கேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நகையை அமுக்கிடுவாங்க, நான் மீடியா வர சொல்லவா, இல்லை உங்களுக்கு எஸ்பியே தெரியும் டிஎஸ்பியே தெரியும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காரு. இது ஏன்னா நம்ம பார்க்கல, இது நம்மகிட்ட சொன்ன விஷயங்கள். அப்போ அதை ப்ரெஷர் கொடுத்து போன உடனே இந்த மாதிரி இருந்தோடனே இவங்க கோயில் நிர்வாகத்தில் சொன்னோடனே 2 பேர் அதில் இருக்கவங்ககிட்ட அவங்க கூப்பிட்டு சொல்லி நிர்வாகத்தில் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டு வந்திருக்காங்க. அங்கே விட்டோடனே அதில் ஸ்டேஷனில் கேட்டிருக்காங்க, நான் எடுக்கல சார் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு, அவங்க ரிப்போர்ட் தராமல் இருக்காங்க அப்படின்னு சில விஷயம் ஏதோ சொல்லியிருக்காங்க போல். அதில் உடனே டிஎஸ்பி கண்ட்ரோலில் ஸ்பெஷல் டீம் அமைச்சு நீ ஸ்பெஷல் டீமில் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரைய லோக்கல் ஸ்டேஷனில் விசாரணை நடக்குது, இவன் எடுக்கலைன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் டிஎஸ்பி தலைமையில் உருவாக்குனா அந்த ஸ்பெஷல் டீமில் ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேனில் ஏற்றின மணிக்கு அவங்க ஸ்டேஷனுக்கே வரல, அவுட்டர்லேயே கொண்டு போயிருந்திருக்காங்க. ஏன்னா அவுட்டர்லேயே கொண்டு போய் அங்கங்கே வச்சு இவனை அடித்து கேட்டால் சொல்லிடுவானான்னு விசாரிச்சிருக்காங்க.
எந்தெந்த இடத்துல வச்சு அவங்க?
அது நான் இல்லை அன்னைக்கு வந்து நான் எனக்கு ஏன் தொழில் சார்பாகவும் அமைப்பு வெளியே போயிட்டேன், கோயம்புத்தூர் போயிட்டேன். இவங்க எனக்கு இவனை பிடிச்சிட்டு போன விஷயமும் என்கிட்ட சொல்லலை, இவங்க அம்மாவும் சொல்லலை. இவங்க சாயங்காலம் 6 மணிக்கு போயிருக்காங்க, தம்பியும் அவங்க அம்மாவும் ஸ்டேஷனுக்கு. அப்போ சட்டை இல்லாமல் நின்றுருக்கேன், என்னப்பா அப்படின்னு இன்னொருத்தர் தெரிஞ்சவர் இருக்காங்க. என்ன சார் இப்படி கூப்பிட்டு வந்திருக்கீங்க, தம்பிக்கு என்ன பண்ணுறது, இவன் எடுக்கலைன்னு சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லையில், போமா இப்போ விசாரணை சும்மா சாதாரண விசாரணமாக அனுப்பிடுவாங்க, வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்னோடனே அவங்க அம்மாவும் தம்பி வந்துடுறாங்க. இதுக்கு பின்னால் காலையில் வரைய அவனை வெளியே வச்சு இது பண்ணி டார்ச் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில் ஒரு 5 to 5:30க்குள்ளே வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த புளிய மரத்துக்கு, அவங்க வீட்டுக்கு முன்னுக்கே புளிய மரம் இருக்குது, அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு வேனுக்குள்ளேயே இவனை உட்கார வச்சுட்டு வீடை காமிடா அப்படின்னு சொன்னோடனே வீடை சொல்லியிருக்கேன். அவங்க அம்மா பால் காலைல எழுந்துச்சு 5:30க்கு பால் வாங்கிட்டு வந்து சின்னவனுக்கு வேலைக்கு போகணுமேன்னு சொல்லி போயிருக்கையில் திருப்பி திடு திடுன்னு வந்து, ஏம்மா நீ தான் உங்கள் வீடு எதுமா அப்படி இப்படின்னு உள்ளே வந்து பீரோவில் இருக்க துணிமணி எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் ஆச்சி வீடு எது அப்படி இப்படின்னு கேட்டோன்னே அங்கேயும் இல்லைன்னொடனே அப்புறம் சின்னவனையும் வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க, போயிருக்காங்க. ஏற்றிட்டு போய் அவனை அப்புறம் அந்த வண்டி கார் பார்க்கிங் பண்ண ஒருத்தன் உதவி பண்ணியான் பாருங்க, அருண் பையன், பாவம் ஆட்டோ பையன். அந்த பையன் அன்றாடு ஆட்டோ ஓட்டி தான் கூலி தொழில், ஆட்டோ ஓட்டினா தான் அந்த பையன் குடும்பம் போகும். அந்த பையனையும் ஏற்றிருக்காங்க, நீ தானே அப்படின்னு. அப்போ ஒரு 3-4 பேர்த்த ஏற்றி சந்தேகத்து மேலே அவங்களையும் அழைச்சி கேட்டிருக்காங்க. இவங்க அஜித்தோட தம்பியவும் அடிச்சிருக்காங்க. இவனை அடித்தா இவன் உண்மையை சொல்லிடுவானா அப்படின்ற மாதிரி அவனையும் டார்ச்சரு, இவனையும் அடிச்சிருக்காங்க. இவனை அடிச்சுட்டு அவனை அவன் மாற்றி மாற்றி அடித்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 12:30 மணி 1 மணிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்கே வாங்கி கொடுத்துருக்காங்க? தட்டாங்குளம் பக்கத்தில் பிஸ்கட் கம்பெனி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த சாப்பாட்டு பணம் கூட அஜித்தோட தம்பி நவீன்குமாரோட ஏடிஎம்ல இருந்து தான் 1200 ரூபா பில் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கும் சேர்த்து காவல்துறையில் விசாரித்த அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் சேர்த்து அவன் அஜித்தோட தம்பி ஜிபேல இருந்து தான் பணம் மாற்றிருக்கான். 1200 ரூபா 1200 சில்லறையோ கொடுத்துருக்கான், ஜிபேல மாற்றிருக்கான். அப்போ கூட அந்த காவலர்களுக்கு ஒரு விசுவாசம் வேணாமா? நமக்கு ஒரு நேரம் நம்மளாம் ஒரு நேரம் சாப்பாடு போட்டாவே அவன் உயிர் உள்ள வரையே நம்ம இருப்போம். ஒரு தெருவில் வர நாய்க்கு ஒரு நேரம் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படி தட்டில் வச்சா கூட அது நம்ம எங்கே பார்த்தாலும் வாலாட்டிட்டு வரும். அப்படி இருக்கிறப்ப ஒரு மனிதாபிமானமாக அந்த காவலர்கள் வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடை கூட அவன் தம்பி தானே காசு கொடுத்துருக்கான், தம்பி இந்த மாதிரி ப்ரெஷர் எங்களுக்கு அதிகமாக இருக்குது, உன்னைய காப்பாற்றிக்கிறதுனா எங்களுக்கு வேறு வழி இல்லைடா, நீ யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி உன்னைய காப்பாற்றிக்கிடான்னு கூட ஒரு மனிதாபிமானமாக சொல்லியிருக்கலாம். அதையும் தவிர்த்து சாப்பாடு அவன் பில்லு அவன் தான் காசு கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். அதையும் தவிர்த்து அவங்கள திருப்பி சாப்பிட்ட பிறகு இனிமேல் தானே உனக்கு இருக்குன்னு சொல்லி கொண்டு போய் அடித்து, அவன் அடி தாங்க முடியாத நம்ம சூழ்நிலை சரியில்லை, நம்ம உயிரை விட்டுருவோமோ அப்படின்ற ஒரு பயம் வந்த பிறகு அவன் என்ன சொல்கிறான், அப்போ நம்ம மடப்புரம் பத்திரகாளி கோயிலில் ஒழிச்சிருக்கோம்னு சொன்னோம்னா இவங்க அங்கே கொண்டு போயெல்லாம் அடிக்கையில் நம்ம சொந்தக்காரங்க யாரும் காப்பாற்றிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் உருவான பிறகு அவன் சொல்கிறான், மடப்புரம் பத்திரகாளி அந்த ஆஃபீஸு அங்கே வச்சுருக்கேன் சார்னு பொய்ய சொல்கிறான். அடி தாங்க முடியாமல். அப்போ நம்ம ஜனம் யாராச்சும் ஒரு ஆள் நம்ம கத்துற சத்தம் கேட்டு காப்பாற்றிடுவாங்கன்றதுல அவன் சொல்லியிருக்கேன். இங்கே வந்த பிறகு இல்லை சார் என்னால் அடி தாங்க முடியல இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னா அந்த நேரம் அடிச்சிருக்காங்க. திருப்பி 1.5 மணி நேரம் வச்சு அடிச்சிருக்காங்க கோயில் ஆஃபீஸில். இதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன வேணும்? இன்றைக்கி அந்த காவலர்களோட குடும்பம் வந்து கதறுது, என் பிள்ளை இருக்குது, என் சின்ன பிள்ளை இருக்குது. உண்மையிலேயே அவங்களும் எங்கள் அக்கா தங்கச்சி தான். இன்றைக்கி இந்த திருப்புவனம் சிவகங்கை மாவட்டம் இந்த திருப்புவனம் ஒன்றியத்தை பொறுத்த மட்டும் எப்படின்னா, தேவராக இருக்கட்டும், அகமுடியாராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், மற்ற கம்யூனிட்டியாக இருக்கட்டும், எல்லாருமே அண்ணன் தம்பி மாமே மச்சினேம் எப்படித்தான் உறவாக இருக்கும். அந்த நினப்பு கூட இந்த பையனை அந்த 6 காவலர்களுக்கு இவனை அடிக்கிறமே, இவன் உயிர் விட போகிறானே, இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கூட கொஞ்சம் இறக்கம் இல்லையா? அவங்களும் இன்னைக்கு அந்த குடும்பம் கதறுது, எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் பிள்ளைய நாங்கள் இழந்துட்டோமே.
நான் அவன் ஒன்றும் யாருக்கு எதிரி கிடையாது. எங்களுக்கு இந்த திருப்புவனம் வட்டம், இந்த சிவகங்கை மாவட்டத்தில் யாருமே நாங்கள் எந்த கம்யூனிட்டியும் நாங்கள் எதிரியாக நினைக்கிறதே இல்லை. அது இல்லை, எல்லாத்தையும் மாமி மச்சினேன்னு பேசுகிறோம். இன்றைக்கி அண்ணனா அண்ணன், தம்பினா தம்பி, சித்தினா சித்தி, பெரியம்மானா பெரியம்மா, அக்கானா அக்கா, அப்படித்தான் நாங்கள் உறவாக வாழ்கிறோம். அப்போ அந்த 6 காவலர்கள் ஏன் இந்த அளவுக்கு இவனை அடித்து உயிர் போகிற அளவுக்கு செய்யும்போது இன்றைக்கி அந்த தாய் மனசு என்ன பாடுபடும்? இன்றைக்கி அந்த ஒரு 29 வயசு பையனுக்கு ஒரு பொண்ணை கட்டி வீட்டுக்காரர் இல்லை, அந்த பிள்ளை வாழ்க்கையே அந்த ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு 7 வருஷத்தில் வாழ்க்கையை தொலைச்சிருது. நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவன் வாழ்கிற வாழ்க்கையை அழகு பார்ப்போம்னு அந்த தாய்க்கு எவ்வளோ கற்பனையில் வாழ்ந்திருப்பா. சிங்கிள் மதராக நின்று இன்னைக்கு ஒரு 2 பிள்ளைகளை வளர்க்குறது எவ்வளோ ஒரு பெண்ணுக்கு 1000 பேச்சு, 1000 ஏவல், 1000 சொல்லுக்கு அந்த பொண்ணு அப்பாற்பட்டு இந்த 2 பிள்ளைகளை கஷ்டப்பட்டு கிடுகு பண்ணி அவங்க அப்பா வீட்டில் அவங்க யார் என்ன சொன்னாலும் அதை காதில் செவி சாய்க்காமல் நம்ம பிள்ளை படிக்கணும், நம்ம பிள்ளை வளரணும் வந்திருக்கோம். அப்போ அந்த அந்த 6 காவலர்கள் வந்து இன்றைக்கி அந்த குடும்பம் பாதிக்கப்படுனா எங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் பையனுக்கு நேர்ந்த இதுக்கு தான் நாங்கள் நீதி கேட்குறோம். உங்களை நாங்கள் பகையாக நினைக்கல, எதுவும் எங்கள் பையனுக்கு, எங்கள் பையனோட இறப்புக்கு நாங்கள் நீதி கேட்குறோம். இதில் எங்கள் மேலே எந்த கோபமும் நீங்கள் ஒன்றும் பட வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் சைடு யோசித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு பையனுக்கு இந்த மாதிரி ஒரு காவலர்கள் அடித்து துன்புறுத்தியிருந்தால் இந்நேரம் இந்த ஒன்றியத்தில் என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாயிருக்கும், எவ்வளவு இது ஆயிருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த சமுதாயம், நாடார் சமுதாயத்தில் இந்த பையன் பிறந்தது இறந்தது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து அரசுக்கு தான் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி வரையும் எந்த ஒரு கள்ளக்குண்டி ஏரியில் யார்ட்டையும் சண்டை போடலை. அதிகாரிகிட்ட ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அதிகாரிகள் வீட்டில் போய் சண்டை போடலை. எந்த அராஜக போக்கும் பண்ணலை.
இந்த காவலர்கள்
எங்கள் பையனை இழந்துட்டோம். எங்களுக்கு தேவை அந்த காவலர்கள் மீது துரித நடவடிக்கை.
எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி ஒரு இந்தியாவிலேயே இல்லைங்க, உலக நாடுகளே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலை, இந்தியாவிலையும் நடக்கலை, தமிழ்நாட்டிலையும் இதுவரையே சுதந்திரம் வாங்கின நாள்லேருந்து இந்த மாதிரி ஒரு கொடூர சாவு இல்லை. தூத்துக்குடி இதில் கூட சாத்தான்குளத்தில் கூட அவங்க அப்பா அம்மா தந்தையும் மகனும் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் கூட அதை பண்ணலை. அவங்க ஒரு கேஸ் போட்டாங்க. இன்றைக்கி அந்த சம்மந்தப்பட்ட காவலர் உள்ளே இருக்காங்க. ஆனால் அரசு சம்பளம் வழங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் அவங்க இன்னைக்கு வரையும் எங்களுக்கு அந்த இதுலேயும் தீர்வு கிடைக்கல. இவனோட மரணத்துக்கு நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு அப்ராணி, ஒரு சாதாரண குடிமகன், இந்த தமிழ்நாட்டில் குடிமகனாக இருந்தவனுக்கு இந்த நிலைமை. இதை வந்து தமிழக அரசுக்கும் எங்களுக்கும் பகை கிடையாது. அழுத்தமாக சொல்லுவோம். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயா இருக்கிற வரைய இன்னைக்கு ஐயா இருக்கிறப்ப இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருந்தா இந்நேரம் ஐயா இங்கே வந்து நின்றுப்பாங்க. இந்த வீட்டுக்கு நான் இருக்கேன், யார் என்ன செஞ்சது, என் கையில் இருக்க துறையில் நடந்திருந்தாலும் நான் நின்று இதுக்கு சரியான உங்களுக்கு தீர்வு வாங்கி தரேன்னு நின்றுப்பாங்க. ஆனால் இதுவரை ஐயா முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதுவரை அந்த குடும்பத்துக்கு நேரடியாக வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கல. ஆனால் ஃபோன் மூலமாக பேசினாங்க. ஒரு ஃபோன் மூலமாக பேசுகிற விஷயம் வந்து இந்த விஷயம் கிடையாது. ஒரு தாய் தன் மகனை வாழ வேண்டிய வயசில் இழந்து நிற்கிறேன். தகப்பனு இல்லாத பிள்ளைய வளர்த்த கஷ்டத்தில் மனவேதனையில் இருக்கையில் ஐயா முதல்வருக்கு நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன். நீங்களும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக வந்து இந்த குடும்பத்துக்கு நான் இருக்கேம்மா, நாங்கள் இருக்கோம், எங்கள் துறையிலேருந்து நடந்ததுனால அவங்களுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்போமான்னு எங்களுக்கு தைரியம் கொடுக்கணும். இந்த நீதி இந்த விஷயத்தில் இவன் விஷயத்தில் எத்தனை பேர் நிகிதாக்கு மேலே ரெக்கமெண்டேஷன் பண்ணது யார்? அந்த டிஎஸ்பி இது இன்ஸ்பெக்டரு, இந்த 6 பேர்த்தில் 5 பேர்த்து மேலே தான் கொலை வழக்கு எஃப்ஐஆர் போட்டு உள்ளே இருக்காங்க. இன்னும் ஒரு நபர் அதில் புறக்கணிச்சிருக்காங்க. எல்லா இந்த அஜித்குமார் விஷயத்தில் எத்தனை பேர் இதில் சம்மந்தப்பட்டு ஒரு அநீதிக்கு துணை போனார்களோ அத்தனை பேர்த்து மேலேயும் நடவடிக்கை எடுத்து துணை முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டாக நின்று அஜித்குமார் இறப்புக்கு நீதி வேண்டும். எங்களுடைய கோரிக்கை அதுதான். நாங்கள் எந்த கோரிக்கையும் யார்ட்டையும் நாங்கள் நிற்கலை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.